Vidaamuyarchi படத்தின் ஷூட்டிங்கை வரும் பிப்ரவரி மாதத்திற்குள் நிறைவு செய்ய படக்குழு திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இதைத் தொடர்ந்து அஜித் இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் தன்னுடைய 63வது படத்தில் நடிக்கவுள்ளார். சமீபத்தில் AK63 படத்திற்கான பூஜை சென்னையில் உள்ள தயாரிப்பு அலுவலகத்தில் படக்குழுவினர்கள் சிலரை மட்டும் வைத்து நடந்து முடிந்ததாம். இந்த படத்தின் ஸ்கிரிப்ட் வேலைகள் நடந்து வருவதாக கூறப்படுகிறது. இந்த படத்தை ஆதிக் ரவிச்சந்திரன் காமெடி என்டர்டெய்னராக எடுக்கவுள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் இப்படம் 80களில் நடக்கும் கதை போல் வடிவமைக்கப்பட்டுள்ளதாம். ஆதிக் ரவிச்சந்திரன் தல அஜித்தின் தீவிர ரசிகர் என்பதால் தல அஜித்தை வைத்து ஒரு ஆக்ஷன் திரைப்படத்தை கொடுப்பார் என்று பெரிய அளவில் எதிர்பார்க்கப்படுகிறது. மார்ச் மாதத்தில் இருந்து இந்த படத்தின் ஷூட்டிங் துவங்க உள்ளதாம். அதற்கான முதற்கட்ட பணிகளையும் ஆதிக் துவங்கியுள்ளாராம். இப்படத்திற்கு இசையமைப்பாளர் தேவி ஸ்ரீ பிரசாத் என்பது கன்ஃபார்ம் ஆகியுள்ளது. இந்நிலையில் இப்படத்தில் அஜித்துடன் இணைந்து யார் யாரெல்லாம் நடிக்கப் போகிறார்கள் என்பது குறித்த அப்டேட் வெளியாகியுள்ளது. அதன்படி சுமார் 24 ஆண்டுகள் முன்பு கடந்த 2000 ஆமாண்டு வெளிவந்த கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் படத்தில் அஜித்துக்கு ஜோடியாக நடித்த நடிகை தபுதான் AK63 படத்தில் கதாநாயகியாக நடிக்க உள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் வில்லன்களாக நடிக்க எஸ்.ஜே. சூர்யா மற்றும் அரவிந்த் சாமியிடம் பேச்சுவார்த்தை நடந்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனிடையே அஜித் படங்களின் பிசினஸ் 250 கோடிகளாக இருக்கும் நிலையில் அவருக்கே 163 கோடி ரூபாய் சம்பளம் கொடுத்தால் கட்டுப்படியாகாது என்பதால் தான் முன்னதாக AK63 படத்திலிருந்து சத்யஜோதி நிறுவனம் பின்வாங்கியதாகவும் கூறப்பட்டது. ஆனாலும் அடுத்ததாக வெளியாகவுள்ள vidaamuyarchi படம் மிகப்பெரிய ஹிட் கொடுக்கும் என்று கணிக்கப்பட்டுள்ள நிலையில் அஜித்திற்கு AK63 படத்திற்கு 163 கோடி ரூபாய் சம்பளம் பேசப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. எனினும் AK63 படம் குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எதுவும் இதுவரை வெளியாகவில்லை.